என் அன்பான மக்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அருண் பியஸ் மதகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று டிசம்பர் 24ஆம் தேதி, 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதம். நான் மத பிதாக்களின் வீட்டிற்கு வெளியே, குழந்தை இயேசுவின் தொழுவத்தின் பக்கத்தில் நிற்கிறேன். எனவே, நாங்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம். அவர் தனது பைபிள் வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசினார். புனித லூக்காவின் பரிசுத்த நற்செய்தி, அத்தியாயம் 1, வசனம் 35, தேவதூதர் பதிலளித்து, பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும், உன்னதமானவரின் வல்லமை உங்கள் மீது நிழலிடும், ஆகையால் பிறக்கவிருக்கும் பரிசுத்தர் கடவுளின் மகன் என்று அழைக்கப்படுவார், என்று கூறினார். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.